தயவு. பதிகம் அம்பலவாணர் ஆட வருகை. திருவருட்பா ஆறாம் திருமுறை அம்பலவாணர் ஆட வருகை. தயவு. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆடவாரீர் என்னோடாடவாரீர் ஆடவாரீர் என்னோடாடவாரீர் அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர் அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். தன்மை பிறர்க்கறிவரீர் ஆடவாரீர் தன்மை பிறர்க்கறிவரீர் ஆடவாரீர். தனித்தலைமை பெரும் பதியீர் ஆடவாரீர். வன்மை மனத்தவர் கரியீர் ஆடவாரீர் வஞ்சமில நெஞ்சகத்தீர் ஆடவாரீர். தொன்மை மறைமுடி அமர்ந்தீர் ஆடவாரீர் துரியபதம் கடந்தவரே ஆடவாரீர். தொன்மை முடியமர்ந்தீர் ஆடவாரீர் துரியபதம் கடந்தவரே ஆடவாரீர். இன்மை தவிர்த்தனை மணந்தீர் ஆடவாரீர் இன்மை தவிர்த்தனை மணந்தீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவரே என்னுடைய நாயகரே ஆடவரே. ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர் அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். திருவாளர் போற்ற என்னோடு ஆடவாரீர் திருவாளர் போற்ற என்னோடு ஆடவாரீர். திருவனையார் வாழ்த்த இங்கே ஆடவாரீர். பெருவாய்மை பெருந்தகையீர் ஆடவாரீர் பெருவாய்மை பெருந்தகையீர் ஆடவாரீர். பேராசை பொங்குகின்றேன் ஆடவாரீர் பேராசை பொங்குகின்றேன் ஆடவாரீர்.
உருவாகி ஓங்குகின்றீர் ஆடவாரீர். உத்தமரே இது தருணம் ஆடவாரீர். உத்தமரே இது தருணம் ஆடவாரீர். இருவானரே தனின்றீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். வேற்றுமுகம் பாரேன் என்னோடு ஆடவாரீர். வேற்றுமுகம் பாரேன் என்னோடு ஆடவாரீர். வெட்கமெல்லாம் விட்டு விட்டேன் ஆடவாரீர். வெட்கமெல்லாம் விட்டு விட்டேன் ஆடவாரீர். மாற்றுதற்கென்னாதீர் என்னோடு ஆடவாரீர். மாற்றுதற்கு எண்ணாதீர் என்னோடு ஆடவாரீர். மாற்றில் உயிர் மாய்ப்பேன் கண்டீர் ஆடவாரீர். மாற்றில் உயிர் மாய்ப்பேன் கண்டீர் ஆடவாரீர். கூற்றுதைத்த சேவடியீர் ஆடவாரீர். கூற்றுதைத்த சேவடியீர் ஆடவாரீர். கொண்டு குளம் குறியாதீர் ஆடவாரீர். கொண்டு குளம் குறியாதீர் ஆடவாரீர். ஏற்ற தனி தருணமீதே ஆடவாரீர். ஏற்ற தனி தருணமீதே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். இல்லாமை நீக்கி நின்றீர் ஆடவாரீர். இல்லாமை நீக்கி நின்றீர் ஆடவாரீர். என்னை மனமாலையிட்டீர் ஆடவாரீர். என்னை மனமாலையிட்டீர் ஆடவாரீர். கொல்லாமை நெறி என்றீர் ஆடவாரீர். கொல்லாமை நெறி என்றீர் ஆடவாரீர். குற்றமெல்லாம் குணம் கொண்டீர் ஆடவாரீர். குற்றமெல்லாம் குணம் கொண்டீர் ஆடவாரீர். நல்லார் சொல் நல்லவரே ஆடவாரீர். நல்லார் சொல் நல்லவரே ஆடவாரீர். நற்றாயில் இனியவரே ஆடவாரீர். நல்லார் சொல் நல்லவரே ஆடவாரீர். நற்றாயில் இனியவரே ஆடவாரீர். எல்லாம் செய்வல்லவரே ஆடவாரீர். எல்லாம் செய்வல்லவரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். ஆசை கொண்டேன் ஆட என்னோடு ஆடவாரீர். ஆசை கொண்டேன் ஆட என்னோடு ஆடவாரீர். ஆசை வெட்கம் அறியாதால் ஆடவாரீர். ஓசை கொண்டது எங்கும் இங்கே ஆடவாரீர். உம்மானை உம்மை விடேன் ஆடவாரீர். உம்மானை உம்மை விடேன் ஆடவாரீர். காசு பணத்தாசையிலேன் ஆடவாரீர். காசு பணத்தாசையிலேன் ஆடவாரீர். கைவிடித்தால் போதும் என்னோடு ஆடவாரீர். காசு பணத்தாசையிலேன் ஆடவாரீர். கைவிடித்தால் போதும் என்னோடு ஆடவாரீர். ஏசரல் நீத்தனையாண்டீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். சன்மார்க்க நெறி வைத்தீர் ஆடவாரீர். சன்மார்க்க நெறி வைத்தீர் ஆடவாரீர். சாகாத வரம் தந்தீர் ஆடவாரீர். சன்மார்க்க நெறி வைத்தீர் ஆடவாரீர். சாகாத வரம் தந்தீர் ஆடவாரீர். கண்மார்க்கம் மனம் கரைத்தீர் ஆடவாரீர். கண்மார்க்க மனம் கரைத்தீர் ஆடவாரீர். கண்ணிசைந்த கணவரே நீர் ஆடவாரீர். கண்ணிசைந்த கணவரே நீர் ஆடவாரீர். சொன்மார்க்க பொருளானீர் ஆடவாரீர். சுத்த அருட்ஜோதியரே ஆடவாரீர். சுத்த அருட்ஜோதியரே ஆடவாரீர். என் மார்க்கம் உளத்துகந்தீர் ஆடவாரீர். என் மார்க்கம் உளத்துகந்தீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். அண்டமெல்லாம் கண்டவரே ஆடவாரீர். அண்டமெல்லாம் கண்டவரே ஆடவாரீர். அகண்டபரி பூரணரே ஆடவாரீர். அகண்டபரி பூரணரே ஆடவாரீர். பண்டமெல்லாம் படைத்தவரே ஆடவாரீர். பற்றோடு வீடு இல்லவரே ஆடவாரீர். பண்டமெல்லாம் படைத்தவரே ஆடவாரீர். பற்றோடு வீடு இல்லவரே ஆடவாரீர். கொண்டு என்னை வந்தாண்டவரே ஆடவாரீர். கூத்தாட வல்லவரே ஆடவாரீர். கொண்டனை வந்தாண்டவரே ஆடவாரீர். கூத்தாட வல்லவரே ஆடவாரீர். எந்தகு பொற்சபையுடையீர் ஆடவாரீர். எந்தகு பொற்சபையுடையீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். வேதனினையாது விரைந்தாடவாரீர். வேதனினையாது விரைந்தாடவாரீர். பின்பாட்டு காலையிதே ஆடவாரீர். பின்பாட்டு காலையிதே ஆடவாரீர். ஓத உளவாதவரே ஆடவாரீர். உள்ளாசை பொங்குகின்றது ஆடவாரீர். உள்ளாசை பொங்குகின்றது ஆடவாரீர். சாதல் அறுத்தனையாண்டீர் ஆடவாரீர். சாதல் அறுத்தனையாண்டீர் ஆடவாரீர். தனித்தலைமை பெரும்பதியீர் ஆடவாரீர். தனித்தலைமை பெரும் பதியீர் ஆடவாரீர். ஏதமறுத்தவர்க்கினியீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர். கள்ளம் ஒன்றும் அறியேன் நான் ஆடவாரீர். கள்ளம் ஒன்றும் அறியேன் நான் ஆடவாரீர். கை கலந்து கொண்டீர் என்னோர் ஆடவாரீர். கள்ளம் ஒன்றும் அறியேன் நான் ஆடவாரீர். கை கலந்து கொண்டீர் என்னோடு ஆடவாரீர். உள்ளபடி உரைக்கின்றேன் ஆடவாரீர்.
உள்ளபடி உரைக்கின்றேன் ஆடவாரீர். உம்மாசை பொங்குகின்றதாடவாரீர், உம்மாசை பொங்குகின்றதாடவாரீர். தள்ளறியேன் என்னோடிங்கே ஆடவாரீர், தாழ்கில் இறையும் தரியேன் ஆடவாரீர். எல்லல்லறு தாண்டு கொண்டீர் ஆடவாரீர், எல்லல்லறு தாண்டு கொண்டீர் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர், என்னுடைய நாயகரே ஆடவாரீர். நச்சுகின்றேன் நிச்சலிங்கே ஆடவாரே, நச்சுகின்றேன் நிச்சலிங்கே ஆடவாரே. நாணமச்சம் விட்டேன் என்னோடு ஆடவாரே, நாணமச்சம் விட்டேன் என்னோடு ஆடவாரீர். விச்சையெல்லாம் தந்துகளை தடவாரீர், விச்சையெல்லாம் தந்துகளை தடவாரீர். வியந்துரைத்த தருணமிதே ஆடவாரீர். எச்சுகமோ ஆகி நின்றீர் ஆடவாரீர், எச்சுகமோ ஆகி நின்றீர் ஆடவாரீர். எல்லாம் செய்வல்லவரே ஆடவாரீர், எல்லாம் செய்வல்லவரே ஆடவாரீர். இச்சைமயமாயிருந்தேன் ஆடவாரீர், இச்சைமயமாயிருந்தேன் ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரே, என்னுடைய நாயகரே ஆடவாரே. என்னுயிருக்குயிரானீர் ஆடவாரே, என்னுயிருக்குயிரானீர் ஆடவாரே. என் அறிவுக்கு அறிவானீர் ஆடவாரே, என்னுயிருக்குயிரானீர் ஆடவாரீர். என் அறிவுக்கு அறிவானீர் ஆடவாரே. என்னுடைய அன்பிற்கலந்தீர் ஆடவாரீர், என்னுடைய அன்பில் கலந்தீர் ஆடவாரீர். என்னுடைய உள்ளத்திருந்தீர் ஆடவாரீர், என்னுடைய உள்ளத்திருந்தீர் ஆடவாரீர். என்னுரிமை தாயணையீர், என்னுரிமை தாயணையீர் ஆடவாரீர். எனது தனி தந்தையரே, எனது தனி தந்தையரே ஆடவாரீர். என் உரிமை தாயணையீர் ஆடவாரீர், எனது தனி தந்தையரே ஆடவாரீர். என்னொருமை சர்க்குருவே ஆடவாரீர், என்னொருமை சர்க்குருவே ஆடவாரீர். என்னுடைய நாயகரே ஆடவாரீர், என்னுடைய நாயகரே ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். ஆடவாரீர் என்னோடு ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். அம்பலத்தில் ஆடுகின்றீர் ஆடவாரீர். திருச்சிற்றம்பலம். ஓம் ராமலிங்காய நம.